என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். சித்ரா பௌர்ணமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது? அதன் சிறப்பம்சங்கள், முக்கியத்துவம் என்ன? ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கும் ஒரு சிறப்பு இருந்தாலும் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தனிச்சிறப்பு வாய்ந்தது. இது சித்ரா பௌர்ணமி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று கோயில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபட்டால் பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். சித்ரா பௌர்ணமி எப்பொழுது? சித்ரா பௌர்ணமி வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்குகிறது. அடுத்த நாளான ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு பௌர்ணமி திதி முடிவடைகிறது. பொதுவாக ஒரு நாள் தொடங்கும் போது என்ன திதியில் தொடங்குகிறதோ அந்த திதியே நாள் முழுவதும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். எனவே பௌர்ணமி திதி இருபத்தி இரண்டாம் தேதி மாலையே தொடங்கினாலும் இருபத்தி மூன்றாம் தேதியே சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி ஏன் முக்கியமான நாள்? இந்த உலகின் பாவ புண்ணிய பலனை அறிய சிவபெருமான் பார்வதி மூலம் தங்க பலகை கொண்டு வரச் சொல்லி அதில் சித்திரம் அமைத்தார். அதை பார்த்து வியந்த பார்வதி இந்த சித்திரத்தை பேச வைக்க வேண்டும் என்று சிவனிடம் வேண்டினாள். சிவன் மந்திர உபதேசம் செய்து இந்த சித்திரத்திற்கு பேசும் சக்தியை கொடுத்து அதற்கு சித்திரபுத்திரன் என்று பெயரும் வைத்தார். இந்த சித்திரபுத்திரன் சித்ரா பௌர்ணமி நாளில் அவதரித்தார். அண்ட சராசரங்களில் உள்ள அளவை நீக்கி பாவ புண்ணிய கணக்குகளையும் தினமும் தனக்கு தெரிவிக்கும்படி உத்தரவு பிறப்பித்திருந்தார் சிவபெருமான். அதன்படி சித்திரபுத்திரனார் யமலோகத்தில் இருந்து கணக்குகளை எழுதி வருகிறார். எனவே இந்த நாளில் விரதமிருந்து அவரை வணங்கினால் அவர் மனிதர்களின் பாவ கணக்குகளை குறைத்து நற்பலன்களை வழங்குவார் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி எப்படி வழிபாடு செய்வது? இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தரை வணங்குவதன் மூலம் நம் எண்ணத்தில் பாவம் செய்யும் எண்ணம் நீங்கி புண்ணியம் செய்யும் குணம் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதுடன் முருகனையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். வீட்டில் வழிபடுவதுடன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் முக்கியம். இந்த நாளில் கோயில்களில் தெய்வங்களின் சக்தி அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே கோயிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் நம் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த நாளில் கோயிலுக்கு செல்வதால் அங்குள்ள நேர்மறை அதிர்வலைகள் நம்மீது படுவதால் அது நம் வாழ்விலும் நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தி நமக்கு நல்வாழ்க்கை கிடைக்கும். ஒருவேளை கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் பௌர்ணமி பூஜை செய்து வழிபடலாம். வீட்டில் முந்தைய நாளை சுத்தம் செய்து பௌர்ணமி அன்று அதிகாலையில் வீட்டின் பூஜை அறையில் உள்ள சாமி படங்களுக்கு பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் வைத்து நைவேத்தியம் படைத்து வணங்க வேண்டும். அதேபோல் சித்ரா பௌர்ணமி நாளில் நம் திரு திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையானை கிரிவலம் செய்து வழிபட்டால் மிகவும் நல்லது. நன்றி.